உலக மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வாழ்த்துகின்ற ஒரு திருமண விழாவாக இது அமைந்திருக்கிறது. இந்த பிரதான மேடையிலும் மேடைக்கு கீழும் இங்கே முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், இன்னாள் அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் இன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்படி உலகம் முழுவதும் இருந்து திரண்டு வந்திருக்கின்ற மக்களால் இந்த மணமக்கள் ஆசீர்வதிக்கப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இது ஆண்டு இறுதி. இந்த ஆண்டு இந்த மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா வந்திருக்கின்ற எல்லோரும் எல்லா பல்வேறு துறைகளிலும் வெற்றி பெற்றவர்கள். வர்த்தக துறையிலும் கல்வி, பொருளாதாரம் என்று பல்வேறு துறைகளில் வெற்றி பெற்றவர்கள், முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், இப்படி எல்லோரும் ஆண்டு இறுதியில எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஹாலிடேக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து இந்த திருமணத்தை கலந்து கொண்டிருக்கின்றார் என்றால் இதுதான் நம்முடைய அருமைக்குரிய பெருந்தகை யாயாபாய் அவர்கள் சேர்த்திருக்கின்ற சொத்து. மனிதன் வெற்றி அடைவது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இவ்வளவு மனங்களை கவரக்கூடிய ஒரு மனிதராக நம்முடைய பிளாக் தொழில் குழுமத்துடைய தலைவர் முகமது யாயாபாய் அவர்கள் விளங்குகிறார். இறைவன் மகிழக்கூடிய தருணங்கள், இறைவன் மகிழக்கூடிய தருணங்கள் யாரோ ஏதோ சொல்றாங்க. ஆனால் இறைவன் மகிழக்கூடிய தருணங்கள் தான் படைத்த உயிர் இன்னொரு ஜீவராசிக்கு நன்மை செய்யும் போது மட்டுமே. அந்த அளவிற்கு உலகத்தில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுடைய மனங்களையும் கவரக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக நம்முடைய யாயாபாய் அவர்கள் இருக்கின்றார். நான் நினைக்கின்றேன், நம்முடைய சமூகத்தில் நடந்த திருமணங்களிலே இவ்வளவு சீனர்கள் திரண்டு வந்து அரங்கில் அமர்ந்திருப்பது நான் நினைக்கிறேன் இந்த திருமணமாக மட்டும்தான் இருக்க முடியும். எங்க நாட்டில் திருமணம் நடந்தா கூட மலேசியா இருந்து இவ்வளவு சீனர்கள் வர மாட்டாங்க. ஆனால் கடல் கடந்து நடக்கின்ற இந்த திருமணத்திற்கு இப்படி மலேசியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும், to those Chinese friends, I've announced that it's the very first time we are seeing such a huge number of Chinese attending Indian weddings outside Malaysia. ஆக இவ்வளவு பேர் திரண்டு வந்து இந்த மண்டபத்திலே இந்த மணமக்களை வாழ்த்துகிறோம் என்றால் இதுதான் நம்முடைய முகமது யாயாபா அவர்கள் சேர்த்திருக்கின்ற சொத்து. இது எல்லோராலும் பெற முடியாது. அப்படி பெறுவதற்கரிய பேரினை பெற்ற யாயாபா அவருடைய இல்ல திருமணத்திலே கலந்து கொண்ட உங்களுக்கும் புதுமண தம்பதிக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் லீக்குடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய பாசமிகு தனி மரியாதைக்குரிய தலைவர் ரவுப் ஹக்கீம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை அன்புடன் வாழ்த்து வழங்க அழைக்கின்றேன்.
بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله.